திருச்சிற்றம்பலம். திருமூலரையா திருவடிகள் போற்றி போற்றி. குருவடியும் திருவடியும் அடங்கிந்த பதிவை ஆரம்பிக்கலாம் நண்பர்களே. நம்முடைய இந்த பதிவு பல பேருக்கு போய் சேர்வது உங்கள் கையில் தான் இருக்கிறது. ஏன்னா நிறைய பேர்த்துக்கு எது நம்முடைய சேனல் என்றே குழப்பமாக இருக்கிறது அல்லவா? நண்பர்களுடன் பகிர்ந்து கொள்ளுங்கள். அவர்களும் இந்நல்ல கருத்துக்களை உள்வாங்கிக் கொண்டு மனதிலே ஒரு புத்துணர்வு பெறட்டும் என்றுதான் அடியேன் கேட்டுக்கொள்கின்றேன். பெரும்பாலும் வாழ்க்கையை இறைவன் வாழக் கொடுத்திருக்கிறார். சிவபெருமான் ஒரு உயிரை இங்கு படைக்கிறார் என்றால் காரணமல்லாமல் அல்ல, அது அனைவரும் அறிந்த ஒன்றே. ஆனால் அந்த காரணத்தை தான் தேடி தேடி நாம் அலைகின்றோம். வாழ்க்கையிலே எல்லோருக்கும் ஒரே மாதிரியான வாழ்க்கை அமைவதில்லை, நம்மளுக்கே தெரிஞ்சிருக்கும். சிலருக்கு ரொம்ப கடுமையான சோதனைகள் எல்லாம் இருக்கும். சிலர் அப்படியே வாழ்வதே தெரியாதது போல ரொம்ப அமைதியாக வாழ்வார்கள். சில பேர் ஆடம்பரமாக வாழ்வார்கள். இந்த மாதிரி ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு வாழ்க்கையானது அமையப்பெற்றிருக்கிறது, சிவபெருமான் கொடுத்திருக்கிறார். அது என்ன அப்படின்னு கேட்டோம்னா, நம் முன் ஜென்மத்தில் செய்த கர்மத்தின் காரணமாக இன்றைய காலகட்டங்களிலே அப்படி ஒரு வாழ்க்கை அமையப்பெற்றிருக்கிறது என்பது நமக்கு தெரியும். நிறைய ஞானியர்கள் அதை எடுத்துரைத்திருக்கிறார்கள். இருந்த பொழுதும் இந்த வாழ்க்கை விதித்தது போல் நடக்கிறதானா, விதியை போலத்தான் நடக்கும். என்ன நடக்கும் என்பதெல்லாம் விதித்து விட்டாச்சு அப்படின்னு சொன்னாலுமே சில முடிவுகளை எடுக்கக்கூடிய அந்த இறுதி முடிவு அப்படிங்கிறது நம் கையில் தான் இருக்கிறது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்க. எந்த ஒரு சூழ்நிலையிலும் நமக்கு முன்னால் இரண்டு வாய்ப்புகள் இருக்கும், தேர்ந்தெடுக்கலாமா வேண்டாமா அவ்வழியை அப்படின்னு. அங்கே எடுக்கக்கூடிய முடிவு நம்முடையதாக எப்பொழுது இருக்கும் என்றால், இறை சிந்தனையிலே நாம் அப்படியே ஒன்று இருக்கும் பொழுது, இறைவனையே துணையாக கொண்டிருக்கும் பொழுது கண்டிப்பாக அது நல்ல வழியை நோக்கி நம்மை இழுத்துச் செல்லும். அந்த இடத்திலே நாம் இறையாற்றலை பெறவில்லை என்றால், இறை அனுபவத்தையும் நாம் பெறவில்லை என்றால், விதி எதை நோக்கி உங்களை இழுத்துச் செல்கிறதோ அதை நோக்கித்தான் இழுத்துச் செல்லும். இறைவன் சில நேரங்களிலே நமக்கு முன்னால் இருந்து வருபவற்றை சில நேரங்களில் விலக்கி விடுவார், சில நேரங்களில் விலகி போவதை ஈர்த்து கொண்டு வந்து நம்மிடம் சேர்ப்பார். இது எல்லாமே அவருடைய விளையாட்டு தான், அதில் எந்த மாற்று கருத்துமே இல்லை. இறைவன் எல்லா வாழ்க்கையிலும் தனது அடியார் வாழ்க்கையிலும் திருவிளையாடலை நிகழ்த்துகிறார். காரணம் இருக்கிறது அல்லவா? நம்முடைய பக்தி உண்மையானது என்று உலகறிய செய்ய வேண்டும் என்றால் சில திருவிளையாடல்கள் நம் வாழ்க்கையிலே நடக்கத்தான் செய்யும். இந்த வாழ்க்கை அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா, மட்பாண்டம் செய்கிறாங்க இல்லையா, அவங்க கையில் களிமண்ணை கொடுத்தா ஒரு உருவத்தை உண்டாக்குவாங்க, ஒரு பாத்திரத்தை உண்டாக்குவாங்க. அது எது வேணாலும் இருக்கலாம். அது எப்படி உருவாகும் என்றால், அந்த பாத்திரமோ அல்லது அந்த உருவமோ அந்த கலைஞரின் மனதிலே நிறைந்திருக்க வேண்டும். நாம் செய்ய போகின்ற அந்த உருவம் அல்லது அந்த பாத்திரம் இப்படித்தான் இருக்க போகிறது என்பதை தீர்மானித்து கொண்டுதான் அந்த வேலையை அவர் ஆரம்பிப்பார்.
அதே போலதான் நமது வாழ்க்கையுமே. நம் வாழ்க்கையை எவ்வாறு வாழப்போகின்றோம் என்ற ஒரு தெளிவான முடிவு நம்மிடம் இருக்கிறது என்றால், நாம் செய்கின்ற அல்லது நாம் வாழ்கின்ற இந்த வாழ்க்கையை அருமையாக வாழ்வோம். பிறருக்கு துன்பம் இழைக்காமல், பிறருக்கு தொல்லை கொடுக்காமல், பிறரை வீழ்த்த வேண்டும் என்ற எண்ணம் இல்லாமல், பிறர் கெட்டுப்போக வேண்டும் என்ற எண்ணம் இல்லாமல் நம் வாழ்க்கையை நமக்கு பிடித்தாற் போல் அழகாக மாற்றிக்கொள்வோம். அந்த மட்பாண்ட தொழிலாளியின் மனதிலே எந்த ஒரு உருவமும் இல்லை. ஆனால் களிமண் இருக்கிறது. அதை வைத்து ஏதேனும் ஒரு உருவம் செய்ய வேண்டும் என்றால் அதன் முடிவு சரியாக வராது. மேடு பள்ளமாக இருக்கலாம், நெளிவு சுழிவோடு இருக்கலாம். ஒரு நாம் எதிர்பார்க்கின்ற வகையிலே அது ஒரு அழகான அமைப்பாக இருக்காது. அதே போலதான் வாழ்க்கை அப்படிங்கிறது என்ன அர்த்தம்னு புரிஞ்சுக்காம நம்ம எதை நோக்கி போக போகிறோம் என்று தெரிந்து கொள்ளாமல் நம் வாழ்க்கையை ஆரம்பிக்கின்றோம் என்றால் அது ஒரு தெளிவான முடிவு இல்லாத அலங்கோலமான வாழ்க்கையாகத்தான் இருக்கும். அப்ப எடுக்கின்ற முடிவு இறைவனை சரணடைந்து விட்டால், சிவபெருமானை சரணடைந்து விட்டால் நாம் எதை நோக்கி போக வேண்டும் என்ற முடிவை இறைவன் எடுத்து விடுகிறார். நம்மை அதை நோக்கி ஈர்க்கிறார், அதை நோக்கி தள்ளுகிறார் அப்படின்னே வச்சுக்கலாம். நம்ம வாழ்க்கையை அதை நோக்கி பயணிக்கும். அப்ப நம்ம புரிஞ்சுக்கலாம், இறை அனுபவம், இறையாற்றல் நம்முடன் இருக்கிறது என்றால் நம் வாழ்க்கையானது மிகவும் அழகான ஒரு அமைப்பை பெற்று வரும். அந்த மட்பாண்டம் செய்பவர் அழகான ஒரு பாத்திரத்தை செய்வது போல, உருவத்தை செய்வது போல நமது வாழ்க்கையானது ரொம்ப அழகாக மாறும். இப்ப அந்த தொழிலாளி அந்த மட்பாண்டத்தை செய்துவிட்டால் அழகாக வந்துவிட்டது என்று வைத்துக் கொள்ளுங்கள். அதை உறுதித்தன்மையாக்க வேண்டும் அல்லவா? அழகாக வந்துவிட்டது, அனைவருக்கும் பிடிக்கும். ஆனால் மற்றவர்கள் அதை பயன்படுத்தும் போது என்றால் அதை பயன்படுத்த வேண்டும் என்று நாம் நினைக்கும் பொழுது அது உடைந்து போகலாம், மழையிலே கரைந்து போகலாம். இதுபோல் பல வாய்ப்புகள் இருக்கிறது. அப்ப அதை பக்குவப்படுத்தணும். அந்த ஆன்மாவை பக்குவப்படுத்துவது போல அந்த உருவத்தை பக்குவப்படுத்த வேண்டும். அதற்கு அந்த மட்பாண்ட தொழிலாளர் என்ன செய்கின்றார் என்றால், நெருப்பிலே அதை சுடுகின்றார். நெருப்பிலே அதை வைத்து சுடுகின்றார். அந்த அந்த உருவமோ அல்லது அந்த பாத்திரமோ நெருப்பில் இடும் பொழுது அந்த மண்ணானது கெட்டித்தன்மையை பெறுகிறது, நல்ல உறுதித்தன்மையை அடைகிறது. அதன் பிறகு பல காலங்களுக்கு அது இந்த இயற்கையை எதிர்நோக்கி அல்லது எதிர்த்து பயணத்தை மேற்கொள்ளக்கூடிய ஆற்றலை அதை பெற்றுவிடுகிறது. அதே போலத்தான் யாரேனும் ஒருவர் நன்றாக வாழ வேண்டும் என்று விரும்புகிறோம், இறைவனை சரணடைய விரும்புகிறோம் என்றால் நம் வாழ்க்கையை நாம் தீர்மானித்து விடுகின்றோம். இறைவனை நாம் வழிபடப் போகின்றோம், சிவபெருமானை சரணடைய போகின்றோம் அப்படின்னா நம்ம வாழ்க்கையானது ஒரு தெளிவான முடிவுடன் நகரும். அது ஒரு குறிப்பிட்ட பக்குவத்தை அடைந்துவிடும். ஆனால் அதை பக்குவப்படுத்த வேண்டியது யாரின் கடமையாக இங்கு இருக்கிறது என்றால் சிவபெருமானுடைய கடமையாக இருப்பதன் காரணமாக நம் வாழ்க்கையை உறுதித்தன்மையுடன் மாற்றுவதற்காக, நம் வாழ்க்கையில் இறைவன் மீது வைத்த அன்பை உலகத்திற்கு உணர்த்த வேண்டும் என்பதற்காக, நாம் பக்தியை மென்மேலும் மெருகூற்ற வேண்டும் என்பதற்காக சில சில சோதனைகள் நெருப்பு போல, நெருப்பிலே அந்த மட்பாண்டத்தை வைப்பது போல சில சோதனைகள் நமக்கு வருகின்றன. அது சோதனை அல்ல, நன்றாக தெரிந்து கொள்ளுங்கள். இந்த உலக வாழ்க்கையிலிருந்து வெளிவந்து பார். ஏன்னா இங்க இருக்கிறது எல்லாம் மாயை. அந்த மாயையிலிருந்து நீ வெளிவர வேண்டும் என்பதற்காகத்தான் அந்த சின்ன சின்ன திருவிளையாடல்கள் எல்லாம் நமது வாழ்க்கையிலே நிகழ்கின்றன. நாயன்மார்கள் வாழ்க்கையில் நடந்தது போல, திருவிளையாடல் புராணத்தில் குறிப்பிட்ட அந்த திருவிளையாடல்களைப் போல நம் வாழ்க்கையிலும் திருவிளையாடல் இறைவனால் நிகழ்த்தப் பெறுகிறது. நாம் அதை உணர வேண்டும். ஏனென்றால் நாம் உண்மையான அன்பை இறைவன் மீது வைத்திருக்கிறோம் என்றால் அதை உலகத்திற்கு உணர்த்துவதற்காகவும், இன்னொன்று நம்மை நாம் புரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காகவும், நம்முள் இருக்கின்ற இந்த ஆத்மா எவ்வளவு ஆற்றல் வாய்ந்தது என்பதை புரிந்து கொள்வதற்காகவும். ஏன்னா எவ்வளவு கஷ்டம் வந்தாலும் சிவபெருமானை மறக்காத அந்த மனம் எப்பொழுதுமே இறுக பிடித்து கொண்டிருக்கும் அல்லவா? எதற்காகவும் இறைவனை விட்டுவிடாது, எந்த துன்பம் வந்தாலும் இறைவனை விட்டுவிடாது. அப்படிப்பட்ட ஒரு நல்ல ஆத்மா தான் நம்ம சொன்ன மாதிரி அந்த தொழிலாளர் செய்த அழகான பாத்திரம் போல் இருக்கின்ற ஆத்மா நெருப்பிலே சுடும் பொழுது உறுதித்தன்மையை பெறுவது போல சின்ன சின்ன திருவிளையாடல்களின் மூலமாக நாம் பெரிய பக்குவத்தை அடைகின்றோம். இறைவன்தான் எல்லாம் என்ற நிலைக்கு நாம் வருகின்றோம். இறை நாமம்தான் எல்லாம் என்ற அந்த ஒரு தன்மைக்கு நாம் வருகின்றோம். அப்பொழுது நமது உறுதிப்பாடு அப்படிங்கிறது அசைக்க முடியாததாக இருக்கிறது. இறைவன் மீது வைத்த நம்பிக்கை அசைக்க முடியாததாக இருக்கிறது. எந்த சூழ்நிலை வந்தாலும், எந்த நேரம் வந்தாலும் இறைவனே எனக்கு கதி என்று நாம் சரணடைந்து விடுகின்றோம். அப்ப சரணடைவதின் பலன் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, இறைவனையே நினைத்து கொண்டிருத்தல், இறைவன் பாதத்திலே சரணடைந்து கிடத்தல் அப்படிங்கிறது இந்த பிறப்பு இறப்பு என்னும் சுழலிலிருந்து நம்மளை மீட்டு வெளியே கொண்டு வருவதற்கு உதவும். இறைவனை பார்த்துவிட வேண்டும் என்ற அங்கலாய்ப்பு, ஆதங்கம் எல்லார் மனதுக்குள்ளேயும் தான் இருக்கு, இல்லை என்றெல்லாம் சொல்லவே இல்லை. இப்போ எல்லாருமே கேட்கறது அதுதானே, ஏங்க சாமி கும்பிட்றீங்க, சாமியை நீங்கள் நேரில் பார்த்துருக்குறீங்களா? சிவபெருமான் சிவபெருமான்ங்கிறீங்க, சிவபெருமானை நீங்கள் நேரில் பார்த்துருக்கீங்களா? ஆமாம், கண்டிப்பாக நீங்கள் கேட்கின்ற கேள்வி உண்மையான கேள்விதான். பார்த்திருக்க வேண்டும் அல்லவா? கண்டிப்பாக பார்த்திருக்க வேண்டும். நமக்கு கண்கள் இருக்கின்றன. கண்களின் வாயிலாக நாம் அனைத்தையும் காண்கின்றோம், எல்லா பொருட்களையும் காண்கின்றோம். எல்லா பொருட்களுடைய உருவத்தையும் நம் கண்களை வைத்து தான் காண்கின்றோம். இந்த கண்கள் தன்னைத்தான் பார்த்து கொள்ள முடியுமா அப்படிங்கிற கேள்வி எழும் பொழுது முடியாது என்பது பொருளாகிறது, முடியாது என்பது விடையாகிறது. எப்படி தன்னைத்தான் பார்த்து கொள்ளும்? முடியாதல்லவா? ஆம், முடியாது. ஆனால் கண்ணாடி என்ற ஒரு பொருள் இருக்கிறதல்லவா, அந்த பொருளின் வாயிலாக இந்த கண் தன்னைத்தானே பார்த்து ரசித்துக் கொள்கிறது.
ரசித்துக் கொள்கிறதல்லவா? உண்மைதானே? ஆம், ரசித்துக் கொள்ளும். அதே போல்தான் நம்முள் சிவபெருமான் இருக்கிறார். நம்முள் அந்த சிவமானது குடிகொண்டிருக்கிறது. சிவம் தன்னைத்தானே பார்த்து கொள்ள முடியுமா அப்படின்னா ஆரம்பத்தில் அது கடினம்தான், ஆரம்பத்தில் அது கடினம்தான். ஆனால் கண்ணாடி போல ஒரு குரு நமக்கு வாய்க்கப் பெறுகிறார் அப்படிங்கும் போது அந்த உள்ளிருக்கின்ற சிவத்தை பார்ப்பதற்கு குருவாகப்பட்டவர் நமக்கு வழிகாட்டுவார், அந்த வழியை ஏற்படுத்தி தருகின்றார். அதன் மூலமாக நம்முள் இருக்கின்ற அந்த சிவத்தை நம்மால் பார்க்க முடியும், அகக்கண்களிலே பார்க்க முடியுங்கிறதான் ஞானியர்களின் கூற்று. நமக்கு வழிகாட்டி சென்றிருப்பவர்கள் கூறுகின்றதும் அதைத்தான். நாம் அப்போது அதை ஏற்றுக்கொண்டு தானே ஆக வேண்டும். அப்போது குருவின் மூலமாக முறையான உபதேசத்தை பெற்று அல்லது சிவபெருமானையே குருவாக ஏற்று அவரே கதியென சரணடைந்து அவர் காட்டுகின்ற வழியிலே நம்மை நாம் உள்நோக்கும் பொழுது அந்த இறைவனை காண முடியும் அப்படிங்கிற தாற்பயத்தை உணர்ந்து கொள்ள முடியும். எப்பவும் இறைவன் கிட்ட போகும்போது மனசுல எவ்வளவு கவலை இருந்தாலும் இறைவன்கிட்ட போய் ஒரு விண்ணப்பம் வைக்கும் போது அழ வேண்டும் என்ற அவசியம் கிடையாது, துக்கமாக இருக்க வேண்டும் என்ற அவசியம் கிடையாது. அப்படியே ஆனந்தத்தின் உச்சத்தில் மகிழ்ச்சி களிப்பிலே இறைவனை காணும் பொழுது அப்ப கிடைக்கின்ற அலாதியான இன்பம் வேறு எதிலும் கிடைக்காது. அதாவது ஒரு உரிமையா நான் போய் சொல்றேன், மனம் ரொம்ப வெதும்பி இருக்கு, அப்ப போய் அழுகிறது வேற. பார்க்கறப்ப எல்லாம் ஒரு விண்ணப்பம் வைக்கிறப்பெல்லாம் அழுதழுது எனக்கு இது வேணும் இது வேணும் பொருள் சம்பந்தமாக கேட்பதெல்லாம் தவறு. அதே நம் மகிழ்ச்சி வெள்ளத்துல அந்த மகிழ்ச்சி களிப்புல ஒரு ஆனந்தமா இறைவன்கிட்ட போய் அந்த ஆனந்த கண்ணீரோடு அவரை புகழ்ந்து பாடும் பொழுது, ஏதேனும் விண்ணப்பம் இருந்தால் வைக்கும் பொழுது அது அலாதியான இன்பம். இறைவன் அதை ஏற்றுக்கொள்வார், இறைவன் அதை ஏற்றுக்கொள்வார். இன்னொரு விஷயம் அடியேன் எப்பவும் சொல்வது ஒன்றுதான், எந்த விஷயத்தையும் சிவபெருமானிடம் சென்று கேட்க வேண்டாம். கேட்டால் கொடுத்து விடுவார், கேட்டால் கொடுத்து விடுவார். அதில் எந்த மாற்று கருத்துமே இல்லை. அது உங்களுக்கு ஒவ்வாததாக கூட இருக்கும். பக்தன் கேட்டுவிட்டானே என்று அவர் கொடுத்து விடுவார். அது நமக்கு ஏற்புடையதாக இல்லாமல் கூட இருந்திருக்கும். அதனால் தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு விஷயம் இருக்கிறது. இறைவனிடம் எதையும் பெரிதாக கேட்காதீர்கள், அவரிடம் எதையும் கேட்காதீர்கள். அவரே உங்கள் வாழ்க்கைக்கு எது உத்தமமோ அதை கொடுப்பார். அதை அமைதியாக பார்த்து அனுபவிக்க கற்றுக்கொள்ளுங்கள். அந்த அனுபவம் தான் சிறந்த ஆசானாக உங்களுக்கு இருக்கும் என்றால் அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை.
இந்த ரகசியம் அனைவருக்குமே தெரிகிறது. ஆனாலும் அந்த ரகசியத்தின் உட்பொருளை அறிந்து கொள்வதற்குத்தான் யாரும் தயாராக இல்லை அப்படிங்கிறது தான் நிதர்சனமான உண்மை. இப்போ நம்ம உடன் பிறந்தவர்கள் நாம் எந்த சூழ்நிலையில் பிறந்திருக்கின்றோம் அப்படிங்கிறதையெல்லாம் வைத்து நம் உறவு முறைகள் அப்படிங்கிறது தீர்மானிக்கப்படுகிறது.
தாத்தா, பாட்டி, தாய், தந்தை, மகன், மகள், கணவன், மனைவி, இந்த மாதிரி பல உறவுகள் நம்ம வாழ்க்கையிலே ஏற்படுவது நமக்கு தெரிந்தது தான். இந்த உறவுகளெல்லாம் நமக்காக ஏற்பட்டது அப்படிங்கிற அந்த பிம்பம் அப்படிங்கிறது சரிதானா அப்படிங்கிற அந்த எண்ணம் அல்லது அந்த சிந்தனையானது நமக்குள் உதித்து கொண்டிருக்க வேண்டும். ஆனால் நாம் என்ன நினைத்து கொள்கிறோம் என்றால், இந்த உறவுகள் யாவும் நமக்காக கொடுக்கப்பட்டது, இந்த உறவுகள் நம் வாழ்க்கையிலே பின்னி பிணைந்திருக்கிறார்கள் அப்படிங்கிற மாதிரியான எண்ணமானது நமது வாழ்க்கையிலே எப்பொழுதுமே தோன்றும். எனது தந்தை, எனது தாய், எனது கணவன், எனது மனைவி, எனது குழந்தைகள் அப்படிங்கிற மாதிரி ஒரு பிணைப்பு அப்படிங்கிறது இந்த உடல் மற்றவர்களுடன் ஏற்படுத்தி கொள்கிறது. ஆனால் அது உண்மையா அப்படிங்கிறத பார்த்தா, அவரவருக்கு விதிக்கப்பட்ட கடனை தீர்ப்பதற்காக இந்த பூமிக்கு அனைவருமே வருகின்றோம். அதில் நானாகட்டும், நீங்களாகட்டும், இல்லை யாராக இருக்கட்டும், உடன் பிறந்தவர்களாகட்டும், நம்மை ஈன்றவர்களாகட்டும், நம்முடைய அடுத்த தலைமுறைகளாகட்டும், நாம் ஒரு கருவியாகத்தான் இருக்கிறோம் அப்படிங்கிறத தெரிந்து கொண்டோம். பல ஞானிகள் கூறுவதன் மூலமாக தெரிந்து கொண்டோம். ஆனால் அதை உணர்ந்து அதை ஏற்றுக்கொள்வதற்குத்தான் மனமே வருவதில்லை அப்படிங்கிறது தான் இந்த இடத்துல உண்மையான விஷயம். இப்போ வாழ்க்கை அப்படிங்கிறது நெடும் பயணம், அதெல்லாம் இல்லைன்னே சொல்ல முடியாது. அந்த நெடும் பயணத்தில் பிறப்பிலிருந்து நம்முடைய இறுதி காலம் வரை ஒரு உறவு தொடர்ந்து வரும் அப்படிங்கிற அந்த நம்பிக்கையோ அல்லது அந்த ஒரு உறுதியான தன்மையோ எதுவுமே கிடையாது நிலையில்லாத இந்த வாழ்க்கையிலே. அப்போ வாழ்க்கையை நிலையில்லை என்று சொல்ல முடியுமா அப்படின்னா ஒரு விஷயத்தை தெளிவாக தெரிஞ்சுக்கணும். அவரவர்களுக்கு கொடுக்கப்பட்ட கடமைகளை நிறைவேற்றுவதற்காக இந்த பூமியிலே வந்து அவதரிக்கிறார்கள் அல்லது இங்கு வந்து பிறக்கிறார்கள் அப்படின்னு வச்சுக்கலாம். அப்படி பிறப்பவர்கள் நம்முடன் பிறந்திருக்கிறார்கள் என்றால் அவர்களின் கால பயணம் எவ்வளவு தூரமோ அந்த தூரம் அவர்கள் பயணித்துவிட்டு அவர்கள் அடுத்த உடலை நோக்கி சென்று விடுகிறார்கள். இது ரொம்ப யதார்த்தமான விஷயம், அனைவரும் அறிந்த ஒன்றே. இந்த இடத்துல யாரோ ஒருவர் இல்லாமல் போய்விட்டாலும், யாரோ ஒருவர் புதிதாக உள்ளே வந்தாலும், இதற்காக நாம் படுகின்ற ஆனந்தமும் சரி, ஏற்படுகின்ற துக்கமும் சரி, அது உள்ளிருக்கும் கூடிய அந்த ஆன்மாவை மட்டுமே பாதிக்கக்கூடியது. இதனால் எந்த பயனும் இருக்கப் போவது இல்லை அப்படிங்கிற அந்த உண்மையை நாம் உணர்ந்து கொண்டாலுமே கூட அதை ஏற்றுக்கொள்ள இந்த மனதானது மறுக்கிறது, அந்த மாயையானது மறுக்கிறது. ரொம்ப கடினம்தான், ரொம்ப கடினம்தான், இல்லை என்றெல்லாம் கூறவே இல்லை. இயல்பான மனித வாழ்க்கையிலே இருப்பவர்களுக்கு ஒரு இழப்பு அப்படிங்கிறது ஏற்பட்டால் அதை தாங்கிக் கொள்ள முடியாதுதான். ஏன்னா நம்ம வார்த்தைகளில் சொல்லிடலாம், இதெல்லாம் நீங்கள் எடுத்துக்கணும், தாங்கிக்கணும், இதெல்லாம் வாழ்க்கையில் ஒரு யதார்த்தம், இதுதான் நிதர்சனம், உண்மையாலுமே இதுதான் நிதர்சனம்.
இந்த பிரபஞ்சத்திலே சில விதிகள் மாற்றப்பட முடியாதது. பிறப்பு என்று இருக்கிறது என்றால் இறப்பு என்று ஒன்று உண்டு. அது நான் பிறக்கும்போது இன்னொருவர் என்னுடன் பிறக்க வேண்டும், எனது இறுதி காலம் வரை ஒருவர் இருக்க வேண்டும், நான் இறக்கும் போதுதான் அவரும் இறக்க வேண்டும். எனக்கு அந்த பிரிவு அப்படிங்கிறது என்னால் தாங்கிக் கொள்ள முடியாதுன்னு நாம் ஒருத்தரை நினைக்கிறோம் அப்படின்னா அது உண்மையாகவே சொல்லப்போனால் அது ஒரு மாயை அப்படின்ட்டு கண்டிப்பாக சொல்ல முடியும் இல்லையா? என்னடா இப்படி பேசுகிறோன்னு இல்லை, வாழ்க்கையோட யதார்த்தத்தை புரிந்து கொள்ளுங்கள் அப்படின்னு தான் சொல்கிறோம். அப்போ இந்த உறவுகள் எல்லாம் நிலையானதா அப்படின்னா கண்டிப்பாக நிலையற்றது அப்படிங்கிறத ஊர்ஜிதமாக நம்மால் சொல்ல முடியும், ஊர்ஜிதமாக நம்மால் சொல்ல முடியும். அப்போ உண்மையாகவே நிலையான ஒரு உறவுன்னு ஒன்று உண்டா? அந்த ஒரு என்ன சொல்கிறது, ஒரு ஆசாபாசம் நிகழ்ந்து நான் யாருக்கேனும் உண்மையாக இருக்க வேண்டும், அது நிலையானதாக இருக்க வேண்டும் அப்படிங்கிற உறவானது இந்த பூமியிலே பிறப்பதன் மூலமாக ஏற்படுமா அப்படின்னா நிலையான உறவு அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. ஒரு வகையில் இந்த ஜென்மத்தில் நாம் யாருக்காக பிறந்திருக்கிறோம் அப்படின்னா நம்மை அவர்கள் மகன் மகள் என்று அழைக்கலாம். இன்னொரு பிறவியில் அவர்களுக்கே நாம் மகனாகவோ மகளாகவோ பிறப்போம் என்பது ஊர்ஜிதம் இல்லை. அதே போல் நாம் பெற்றெடுத்த குழந்தைகள் இந்த ஜென்மத்திலே நமக்கு குழந்தைகளாக இருந்திருக்கலாம். அவர்கள் செய்த புண்ணியத்தின் காரணமாக உங்களைப் போல ஒரு நல்ல பெற்றோருக்கு அவர்கள் குழந்தைகளாக பிறந்திருக்கலாம். ஆனால் இதே அடுத்த ஜென்மா என்று ஒன்று இருந்தால் அதில் திரும்ப நடக்க வேண்டும் என்ற அவசியமில்லை. இந்த காலகட்டங்களிலே நாம் செய்யும் வினைகளுக்கு ஏற்ப நமது பிறவியானது மாறுபடக்கூடும் அப்படிங்கிறதையும் நம்ம யதார்த்தமாக தெரிந்து கொள்ள வேண்டியது இருக்கிறது. சரி, இப்படி சூழ்நிலைகள் இருக்கின்ற போது எது உண்மையான உறவாக இருக்கும் அப்படிங்கிற அந்த சிந்தனை அல்லது ஒரு ஏக்கம் அல்லது எண்ணம் எழ வேண்டும் அல்லவா? அதை பற்றிய தேடுதல் அப்படிங்கிறது இருக்கணும் இல்லையா? இறைவன், அந்த இறைவனிடமிருந்து நாம் பிரிந்து வந்திருக்கிறோம் அப்படின்ட்டு சொல்லும்போது அதை மனம் ஏற்றுக்கொள்ள மறுக்கும். இறைவன் ரொம்ப அற்புதமான சக்தி வாய்ந்தவர். அவரிடமிருந்து பிரிந்து வந்தால் இப்போ நானும் இறைவன் தானே, அந்த இறைவனுக்குரிய சக்திகளெல்லாம் நம்மிடம் இருக்கும் தானே? கண்டிப்பாக இருக்கும், கண்டிப்பாக இருக்கும். இறைவனையும் நம்மையும் ஒரு என்ன சொல்றதுன்னா பரமாத்மா ஜீவாத்மா அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ ஒரே விஷயத்தை தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டும். ஒரு அடுப்பு தக தக தகன்னு எரியுது. அதில் கறிக்குட்டையை போடும்போது சின்ன சின்னதாக அந்த நெருப்புகள் எல்லாம் பறக்கும். அந்த நெருப்புகள் பறந்து எந்த இடத்தில் விழுகிறது அப்படிங்கிறத தெளிவாக பாருங்க. அந்த விழுகின்ற நெருப்பானது தட்டன் தரையிலே விழுந்து விட்டது என்றால் கொஞ்ச நேரத்தில் அந்த நெருப்பானது காணாமல் போய்விடும். அதே அந்த நெருப்பானது காய்ந்த சருகின் மீது விழுகிறது என்றால் அந்த அடுப்பு எப்படி எரிந்ததோ அதே போல அந்த இடத்துல ஒரு மாபெரும் ஒரு நெருப்பு பிரளயத்தை அந்த இடத்துல உண்டாக்கிரும். காஞ்ச சருகுகளின் மீதோ காய்ந்த கட்டைகளின் மீதோ இந்த மாதிரி விழுந்ததுன்னா அப்போ அது விழுகின்ற இடத்திற்கு தகுந்தாற் போல அது தன்னை வடிவமைத்துக் கொள்கிறது அப்படிங்கிறது தான் நம்ம தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு பெரிய பரம ரகசியம். இப்போ நாம் பிறவி எடுத்திருக்கிறோம், நாம் எங்கு இருக்கிறோம் என்பதை பொறுத்துத்தான் எனக்குள் அந்த ஆற்றல் இருக்கிறதா இல்லையா என்பதை நாம் புரிந்து கொள்ள முடியும். நான் எப்பொழுதுமே இறைவனுடைய அருமை பெருமைகளை கேட்டு அவரை பற்றியே சிந்தித்து கொண்டிருக்கின்ற ஒரு குடும்பத்திலோ அல்லது சூழ்நிலையிலோ நாம் பிறந்திருக்கிறோம் என்றால் அது பறந்து சென்று அந்த சருகில் விழுந்தது போன்று அந்த அக்னி ஜுவாலையை மீண்டும் அது உண்டாக்கும். அந்த அடுப்பில் இருந்த அந்த தகைப்பு போலவே இங்கும் அது உண்டாக்கும். அந்த ஆற்றலை நம்முள் உணர முடியும். மாறாக கடவுள் நம்பிக்கையே இல்லாமல் கடவுளை பற்றியே எண்ணாத ஒரு குடும்பத்திலே நாம் போய் விழுகின்றோம். ஒரு தரையில் விழுகிற மாதிரி அந்த இடத்துல பிறவி எடுக்கிறோம். நம்ம சூழ்நிலையில் சுற்றுப்புறத்தில் இருக்கிறவங்களுக்கு யாருக்குமே ஆன்மீகத்தில் ஒரு நாட்டம் இல்லை. அப்படியே நமக்கு ஒரு ஆன்மீக நாட்டம் வந்தாலும் கொஞ்ச நேரத்துக்கு அந்த தணலானது அப்படியே இருக்கும். அதன் பிறகு கொஞ்சம் கொஞ்சமாக கரைவது போல சுற்றுப்புறத்திலே இருக்கின்றவர்களின் சூழ்நிலைக்கின் அதே போல் அவர்களின் எண்ணத்திற்கு ஏற்ப நம் எண்ணங்களில் மாற்றங்கள் ஏற்படலாம். சில பேர் அதில் விதிவிலக்கு. ஆனால் அந்த மாற்றம் ஏற்படும் போது அந்த சூழ்நிலைக்கு ஏற்ப நாம் மாறிவிடுகிறோம் என்பதை தெரிந்து கொள்ள வேண்டும். அந்த இடத்துல தான் நம்முள் இருக்கின்ற அற்புத சக்தியை உணர்ந்து கொள்வதும் அதை உணர மறுப்பதும் அப்படிங்கிற நிகழ்வானது நிகழ்கிறது. எப்படி என்னுள் இருக்கின்ற அந்த அதீத சக்தியை உணர்ந்து கொள்ள முடியும் அப்படின்னா, நீங்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும் என்று இப்போதிருந்தே நினைக்க ஆரம்பித்து விட்டால் இறைவன் அதற்கு ஏற்றாற் போல ஒரு வழியை கட்டாயமாக ஏற்படுத்தி தந்து விடுகின்றார். அதிலெல்லாம் நீங்கள் சந்தேகமே கொள்ள வேண்டாம். இதற்காக நான் இன்னொரு பிறவி எடுத்து இன்னொரு இடத்திலே அந்த சருகின் மீது போய் விழ வேண்டுமா அப்படின்னா கிடையாது. இன்னமும் உங்களுக்கு ஏற்றவாறு அந்த சூழ்நிலையை மாற்றி அமைத்துக் கொள்ளுங்கள். நாம் பிறப்பு ஒரு மாதிரி இருந்தாலும், ஒருவேளை நாத்திக குடும்பத்தில் பிறந்திருக்கலாம், உங்களை சுற்றி இருக்கிற சொந்த பந்தங்கள் நண்பர்கள் எல்லாம் ஆன்மீகத்திலே நாட்டம் இல்லாதவர்களாக இருக்கலாம். ஆனால் எனக்கு ஒரு நாட்டம் இருக்கிறது அப்படிங்கும் போது அந்த நெருப்பு துளியானது பறந்து பறந்து எப்படியாவது காற்றின் மூலமாக அடித்து செல்லப்பட்டு சருகின் மீது ஒரு சில நேரங்களில் விழும். அப்போ சின்ன தணலானது பெரியதாக மாறக்கூடும். அதே போல தான் நீங்கள் மனதிலே இறைவனை பற்றி ஆழ்ந்து சிந்திக்கும் போது அவரை பற்றி உணர்ந்து கொள்ள வேண்டும் என்ற எண்ணம் உங்களுக்குள் தோன்றும் பொழுது, நீங்கள் அந்த ஆசையை மேலெழுப்பும் பொழுது இந்த காற்றானது வீச ஆரம்பிப்பது போல இறைவனின் கருணை உங்கள் மீது திரும்ப ஆரம்பிக்கும். அப்போ அந்த தணலானது மீண்டும் பறந்து எப்படியாவது அந்த சருகை நாடி போவது போல உங்களை அடியார் கூட்டத்திலே இறைவன் சேர்த்து விடுவார். அடியார் பெருமக்களுடன் நீங்கள் சேர்ந்து விட்டால் இறைவனின் புகழை பாடலாம், இறைவனின் பெருமைகளை பேசலாம், இறைவனையே நினைத்து உருகலாம், இறைவனின் இருப்பை உணர்ந்து கொள்வதற்கு முயற்சி செய்யலாம். இப்படியெல்லாம் வாய்ப்புகள் அந்த இடத்திலே கிடைக்கும் பொழுது நாம் அந்த சருகை அடைந்தது போல அந்த தணலானது மீண்டும் மீண்டும் பெருகி ஒரு நெருப்பு பிழம்பாக மாறுவது போல நம்முள் இருக்கின்ற ஆற்றலை உணர முடியும், நம்முள் இருக்கின்ற சக்தியை உணர முடியும். இது உண்மையாகவே நாம் தான் மாற்றியமைத்துக் கொள்ள வேண்டும் என்பதை தெரிந்து கொள்ளுங்கள். இந்த பிறப்பு எப்படி இருந்தாலும் சரி, நாம் செய்த வினையின் பயனாக நாம் என்ன இந்த பிறவியிலே செய்ய வேண்டும் என்று இறைவன் விதித்து அனுப்பினாரோ அதற்கு தகுந்தாற் போல பிறவியை நாம் எடுத்திருப்போம். அதில் எந்த குற்றம் குறையும் இறைவனை சொல்லக்கூடாது. ஏன்னா எல்லாம் நாம் செய்தது, அதன் வினை பயனாக இந்த பிறவியை எடுத்திருக்கின்றோம். ஆனால் இந்த பிறவி என்பது உங்களுக்காக கொடுக்கப்பட்டது. இந்த பிறவி என்பது இந்த உடலுக்கும் உடலுக்குள் இருக்கின்ற ஆன்மாவுக்குமாக இறைவன் கொடுத்திருக்கிறார். அப்போ உங்களுக்கான வாய்ப்புகளையும் கொடுக்கின்றார். குறைந்தபட்சம் இந்த பிறவியிலாவது உனக்குள் இருக்கின்ற அற்புத சக்தியை உணர்ந்து கொள், நீ வேறு யாரும் இல்லை, நீ வேறு யாரும் இல்லை என்ற ரகசியத்தை உணர்ந்து கொள் அப்படிங்கிறதற்காக கொடுக்கப்பட்ட இந்த பிறவியை யார் கொடுக்கிறார்? சிவபெருமான் நமக்கு கொடுத்திருக்கின்றார். நீ எங்கெல்லாம் தட்டி தடுமாறி கீழே விழ போறியோ எல்லா இடத்துலையுமே கையை பிடிச்சு தூக்கி விடுவார். எல்லா இடத்துலையுமே கையை பிடிச்சு மேலே தூக்கி விடக்கூடிய ஆற்றல் படைத்தவர் யார் என்றால் சிவபெருமான். எல்லாரும் சொல்லுவாங்க, கஷ்டம் வருது, துன்பம் வருது, கஷ்டம் வருது, துன்பம் வருது, அடடடடா என்னால் தாங்க முடியாத வாழ்க்கையடா, இந்த கஷ்டம் என்னை எதிரிக்கும் வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி நிறைய பேசுவாங்க. எந்த சிவனடியாரும் இந்த வார்த்தையை பேச மாட்டார். எந்த சிவனடியாரும் இந்த வார்த்தையை பேச மாட்டார். அவருக்கு தெரியும், அந்த சிவனடியார்களுக்கு தெரியும், இறைவன் எதை செய்தாலும் நம்மை தூக்கி விடுவதற்காகத்தான் அதை செய்வார் என்பது அவர்களுக்கு ஆழ் மனதில் ஒரு அதீத நம்பிக்கையானது இருக்கும். அதே போல அவர்கள் எண்ணமும் அதே போல்தான் இருக்கும். எந்த ஒரு சூழ்நிலையிலும் இறைவன் என்னை கீழே தள்ள மாட்டார், நானாக கீழே விழுக போனாலும் என் கையை பிடித்து தூக்கி விடுவார், என்னை தாங்கிக் கொள்வாரே தவிர எனக்கு எந்த நேரத்திலும் தீமை செய்யாதவன் எம்பெருமான் ஈசன் அப்படிங்கிற அந்த எண்ணமானது சிவனடியார்கள் மத்தியிலே மனதிலே ஆழமாக இருக்கும்.
குழந்தை பருவமாக இருந்து வாலிப பருவம் எய்தி வயோதிக பருவம் வரை ஒவ்வொரு காலகட்டங்களிலும் இந்த உடலில் ஏற்படுகின்ற மாற்றத்திற்கு தகுந்தவாறு மனதிலும் சில தாக்கத்தை உண்டு பண்ணி பல குழப்பங்கள் ஏற்படுத்தினாலும் அதிலே ஒரு தெளிந்த ஞானம் போல ஒரு குறிப்பிட்ட காலகட்டத்திலே நம்மை அவர் ஆட்கொண்டு இறைவனை பற்றிய எண்ணங்களை மனதிலே உதிக்கச் செய்து அவரை பற்றிய எண்ணங்களை மேலோங்கச் செய்து அதன் வாயிலாக உண்மையை உணர்வதற்கு அவர் வழிகாட்டுகின்றார். நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த பிறப்பு இறப்பு அப்படிங்கிறதெல்லாம் இயல்பாக நடக்கக்கூடியது, இயல்பாக நடக்கக்கூடியது. எப்படி சொல்கிறோம் அப்படின்னா, ஒரு மரமானது அந்த விதையிலிருந்து வளர்கிறது, விருட்சமாகிறது, மீண்டும் மண்ணோடு மண்ணாக போகின்றது. நீங்கள் உலகத்தில் மாற்ற முடியாதது அப்படின்னு பார்த்தோம்னா மாற்றம் ஒன்றே. இந்த அழிவு அப்படிங்கிறது எப்போவுமே நடக்கக்கூடியது, சம்ஹாரம் அப்படிங்கிறது. இப்போ அதே போல தான் இந்த உயிரை தாங்கி வந்திருக்கின்ற இந்த உடலானது மெல்ல மெல்லமாக வளர்ந்து ஒரு குறிப்பிட்ட காலகட்டத்தை அடைந்து முதிர்ச்சி அடைந்து இதில் எதுவும் செயலாற்ற முடியாதுன்னு தெரிந்து கொண்ட பின்னர் வேறு ஒரு கூட்டை தேடி இந்த உயிரானது போய்விடும், அந்த கர்மாவை சுமந்து கொண்டு. அவ்வளவுதான் இந்த வாழ்க்கை. இந்த உடலை கிடத்தி கொண்டு இந்த உடலுக்கிட்ட பெயரை சொல்லி கொண்டு போய்விட்டார் போய்விட்டார் அப்படின்னா எங்கே போனார், யாரு போனார், எங்கே போனார் அப்படிங்கிற கேள்வியை மனதினுள்ளே எழுப்பி பாருங்கள், தெரிந்துவிடும். போனவரை எத்தனை காலத்திற்கு நாம் நினைத்திருக்க போகின்றோம் அப்படிங்கிறது இன்னும் சுவாரஸ்யமான விஷயம் இந்த உலகத்தில். ஒருவேளை யாராவது போயிட்டு அவர்களை எத்தனை காலத்திற்கு நாம் நினைவிலே நிறுத்தி இருப்போம் அப்படிங்கிறது பெரிய சுவாரஸ்யமான விஷயம். நான் பொய்யெல்லாம் கூறவில்லை, நினைத்து பாருங்கள். இவர் இல்லை என்றால் என் உலகமே இல்லை என்று சொன்னவர்கள் ஏராளமாக இருப்பார்கள். இவர்கள் இல்லை என்றால் என்னால் எதுவும் செய்ய முடியாதுன்னு இருந்தவங்க நிறைய பேர் இருப்பாங்க. அவர்கள் பிரிந்தாலும் பிரிவிற்கு அப்புறமாக அது எத்தனை காலங்களுக்கு அந்த பிரிவானது நீடித்தது அப்படிங்கிறது பெரிய கேள்வியாக இருக்கும். நாம் ஏற்கனவே சொன்ன போலதான் ஒவ்வொருவரும் ஒரு கர்மத்தை ஆற்றுவதற்காக இங்கே வந்திருக்கின்றோம். அவர்களின் காலப்பயணம் முடியும் போது அவர் பாட்டுக்கு அடுத்த உடலை தேடி சென்று கொண்டே இருக்கின்றார்கள். ஆனால் தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயம், உடலை பெற்று பெற்று மீண்டும் மீண்டும் பிறந்து வருவதல்ல இந்த வாழ்க்கை. இந்த வாழ்க்கை அப்படிங்கிறது இறைவனின் அற்புதத்தை உணர்வதற்காக அரும் பெரும் ஆற்றலை நாம் உணர்ந்து கொண்டு அவருடன் ஐக்கியமாவது எப்படி என்று அறிந்து கொள்வதற்காக இறைவன் கொடுத்த ஒரு மிகப்பெரிய வாய்ப்பு அப்படின்னு சொல்லலாம். அந்த வாய்ப்பை தவறவிட்டு விட்டோமே என்றால் மீண்டும் மீண்டும் இந்த பிறவிச் சுழலிலே சிக்கிக்கொண்டு தவித்து கொண்டுதான் இருக்க முடியும் அப்படிங்கிற ரகசியத்தை உணர்ந்து கொண்டோமேயானால் இறைவனை தேடி நாம் செல்ல ஆரம்பிப்போம். அன்பர்களே, இறைவனை தேடி நாம் செல்ல ஆரம்பிப்போம்.